வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே.
கற்கோட்டை ஆண்டு வருகாலம் என்று பெயர் பெற்று வந்தார்.
வாழ்க.
இது அப்படின்னா காசு இருக்குது. தம்பி மொத்தமே டோப்பா இது தெரியும்.
மலர் கக்கூஸ் போன மாதிரி இருக்குது தலை.
நான் வச்ச பாரு
ஏய், பண்ணு தானே சொல்லு, அந்த துணி தானே.
அதே மாதிரி
இதுல மஞ்சள் கலர்ல அதான் கூரா வரும். அது மாதிரி சொல்றேன்.
என்ன சொல்றா? கேமரா ஒர்க் ஆகுதா?
டாவு டாவு டாவுடா உமா தூணு வந்து டாவுடா.
லாஸ்டா வீண் தெரியுமா வண்டியா?
ஒவ்வொருத்தரும் நவுந்து விடும்.
டேய், அவள ஆட்டுக்கார பசங்களா? நீ யாருடா?
நாடக நடிகர்.
மண்டிக்கு
டேய், என்னடா கொட்டாவுல உன்னை பாடுன்றாங்க?
கேக்குதா உனக்கு?
டேய், ஏன் உனக்கு கேட்கலையா?
கூப்பிட்டோம்.
ஆ? டேய், டேய், டேய். பாடுன்றாங்க, கூப்பிடுறாங்க.
ஏய், உனக்கு ஏன் கோவம் வருது?
ஏய், டேய், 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 டேய்.
பாடுன்றது இன்சில்.
பாடுன்ற தடை இச்சுல, டேய்.
டேய் பட்டமையா, மூணு கேள்வி கேக்குற ஒண்ணுத்து கூட பதில் தெரியல. வேக தூக்கி வந்துட்டானு ஊர் ஊரு.
டேய், என்னடா கேள்வி கேட்டா?
என்ன கேள்வி கேட்டனா?
ஆ.
Question number 1.
டேய், டேய், டேய். கொஸ்டின் நம்பர் 1ரா.
அது நான் தேவடியா சிரிப்பு.
கொஸ்டின் நம்பர் 1ரா.
கொஸ்டின் நம்பர் 1
ஆ.
அப்படின்னு என்னது அது?
டேய்.
கேள்வி நம்பர் 1 சொல்லு.
ஆ.
ஆமா ஆமா. ஆவின் பாலுக்கு அமலா பாலுக்கு என்ன வித்தியாசம்?
என்னது?
ஆவின் பாலுக்கு அமலா பாலுக்கு என்ன வித்தியாசம்?
ஜாயில வரும்.
டேய், ஆவின் பால், அமலா பால் இரண்டுமே
பாக்கெட் மாறும். இதெல்லாம் பழைய காமெடி.
பாயிண்ட் வரும், அமலாபால் ஜாயிட்ல வரும்.
பாலு.
போடாயம்,
ஏய்,
பா பார்த்து பேசுப்பா.
ரெண்டுமே பாலா. ஆவின் பாலுக்கு அமலா பாலுக்கு என்ன திரும்ப வித்தியாசம்?
என்னடா வித்தியாசம்?
ஆவின் பால் பாக்கெட்ல வரும், அமலா பால் உங்க ஆயா ஜாக்கெட்ல வரும்.
எங்க எங்க வந்தியா?
ஒரு கேள்விக்கே கீசி கேவுரு
இரண்டாவது கேள்வி கேள்றா.
இரண்டாவது கேள்வி. சைலண்ட். கண்ணு தெரியாத குருடு,
கண்ணு தெரியாத குருடு,
பாய் காமெடி
பேச முடியாத ஊமை, நடக்க முடியாத நொண்டி.
பேச முடியாத ஊமை, நடக்க முடியாத நொண்டி.
சொல்ல.
டேய் சொல்றேன் சொல்றேன்.
ஜென்மம் அடாத ஜென்மம்.
டேய் டேய், நீ சொல்லும் போது கூட ரைமிங்ல வந்துடுறா, தனியா சொல்ல வரலடா.
வேணா வேணா
கண்ணு தெரியாத குருடு, பேச முடியாத ஊமை, நடக்க முடியாத நொண்டி.
கண்ணு தெரியாத குருடு, பேச முடியாத ஊமை, நடக்க முடியாத நொண்டி.
சொல்லு.
டேய், கண்ணு தெரியாத குருடு, பேச முடியாத ஊமை, நடக்க முடியாத நொண்டிடா.
நீ தானே அது. Very good. இந்த கண்ணு தெரியாத குருடு பொண்டாட்டி நடக்க முடியாத நொண்டி போய் கற்பழிச்சிட்டான்.
கற்பழிச்சுட்டான்.
இத ஊமிக பார்த்துட்டான்.
இத ஊமைய பார்த்துட்டான்.
ஊமிக போய் குருடுங்கிட்ட எப்படி சொல்லுவான்?
டேய், இவ்வளவு தானடா, வாடா இங்க.
என்ன இவ்வளவுதான். என்ன எப்படி சொல்லுவான்?
ஊமை எப்படி தெரியுமா சொல்லுவான்? பே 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 பே.
அப்படி சொல்ல மாட்டான்.
ஏய்
அப்படி சொல்லுவான். அவன் தான் பேச முடியாது, அவனுக்கு பார்க்க முடியாது. இவன் போய் பெப்ப பெப்ப அவனுக்கு எப்படி தெரியும்? என்னங்க
ஆமா இல்ல, அவனுக்கு கண்ணு தெரியாதுல்ல.
எங்க எடுத்த?
ஏய் நல்லா இல்ல, காஞ்சிபுரத்துலடா.
எங்கதான் எடுத்த? டேய் எங்கடா எடுத்த?
என்னடா
ஜென்மத்தை காஞ்சிபுரத்துல எடுத்தாங்க.
துணி கேக்குறேன்னு சொல்லிக்கண்டா.
துணி கடைக்கு சொல்லிட்டு வர்றாரு. மூன்றாவது கேள்வி.
மூணாவது கேள்வி கேள்றா.
கடையில் போயிட்டு 6 முட்டை வாங்கிட்டு வர்றேன்.
கடையில 6 முட்டை வாங்கினேன்.
கைலாஸ் அவங்க அப்ப
வரும்போது 2 முட்டை ஒடிஞ்சு போச்சு.
2 முட்டை உடஞ்சு போச்சு.
உங்க அத்த
2 முட்டை சமைச்சேன், 2 முட்டை
2 முட்டை சமைச்சிட்டேன்,
தலை தண்ணியா உப்பு கறிக்குது.
சாப்பிட்டேன்.
2 முட்டை சாப்பிட்டேன்.
உனக்கு எத்தனை முட்டை இருக்குதா?
டேய், எத்தனாவது பட்சா?
இருக்குது.
நாலாவது.
நாலாவது பட்சா. அதான்டா உனக்கு கணக்கு தெரியல.
என்ன?
டேய், கடையில 6 முட்டை வாங்கினேன்ல, 2 முட்டை உடஞ்சிச்சு, 2 முட்டை சமைச்சிட்டேன், 2 முட்டை சாப்பிட்டேன், மீதி எங்க இருக்கான்?
ஏ ஆமா, உடைஞ்சிச்சு, சமைச்சிட்டேன்.
டேய், பூஜை என்னடா இருக்கும்?
நீ எத்தனாவது படிச்சா?
நானாடா 8வது பட்சதா.
8வது படிச்சான். முட்டை கணக்கு தெரியாத பொட்டை.
பா பார்த்து பேசுப்பா.
ஏய், மீதி 4 முட்டை இருக்குது.
எப்படிடா?
கடையில் போயிட்டு 6 முட்டை வாங்கிட்டு வந்து அந்த 6 முட்டில 2 முட்டை உடஞ்சிச்சு.
ஆமா.
அந்த உடஞ்சி போன முட்டை எல்லாம் கீழே போடல. அதை தான் சமைச்சேன், அதை தான் சாப்பிட்டேன்.
ஜெய்.
4 முட்டை இருக்குதுடா பொட்டை.
ஏய், அடுத்த கேள்வி கேள்றா.
அடுத்த கேள்வி கரெக்டா பதில் சொல்ற. பூவுக்கும் பொண்ணுக்கு என்ன வித்தியாசம்?
பூவுக்கா?
பொண்ணுக்கு என்ன வித்தியாசம்?
பூவுக்கும் பொண்ணுக்கா? டேய், பூவையும் வாடாம பாத்துக்கணும், பொண்ணையும் வாடாம பாத்துக்கணும்.
பூத்துருக்கோம்.
பொண்ணு எங்கப்பா வாடாம பாத்துக்க முடியும்?
ஏண்டா?
2-3 குழந்தைங்க பெத்தவே அது பாட்டுக்கு வாடி போட்டு வாடாம எப்படி பெத்து போடும்? அப்படி கிடையாது. பூவுக்கும் பொண்ணுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்னடா வித்தியாசம்?
பூ பூத்து முன்னா பூ பறிக்கலன்னா பூ வாடி போடும்.
வாடி போயிடும்.
வயசுக்கு வந்த பொண்ணு சரியா கவனிக்கலன்னா உன்னை ஓடி போடும்.
ஏன்னா போய் அடிச்சு விட்டு வந்துடும் போலுதா.
ஜென்மத்தை எடுக்க வந்து சொன்னா ராத்திரி, ஓ எங்க ஊர்ல எல்லாம் மை வராது, மை வந்தா கூட சூப்பரா போடுவோம் பந்தலு அப்படின்னு சொன்ன செந்திலு.
என்னன்னு
இங்க வந்து பார்த்தாக்க எதுவுமே இல்லாத நின்னுக்கிறான் கந்தலு.
யாரு
ஐயோ அப்படின்னு சொல்ல சொல்ல போட்டுக்கார கூகுளு.
பொட்டிக்காரன் கூகுல. டேய், எங்கடா உன் நண்பன்?
டேய் வாடா ஓடிடா.
கூப்பிடுறான்.
ஐயோ தரமான இன்னும் கொஞ்சம் ஓடுமா.
சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தானா வரும். சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தானா வரும்.
பயமா.
நிஜமா உள்ள தள்ளி கும்பிடுறேங்க, உள்ள தள்ளி.
ஏய், என்னது?
அடிக்காதடா ஆமா வாயா, அடிக்காதடா புளியாத்தியா, சிரிக்காதடா ஜிலேபி வாயா.
யாரு? என்னடா? ஏய், என்னடா?
அதாங்க ஆச்சு, நான் மூஞ்சி சேதிரி விடும் ஆளா ஓய்.
யாருக்குடா? யாரு?
ஏய்,
ஏய், யாருக்கு யாரு அக்கால வையா?
நான் உன்னதான் கேட்டேன், இப்போ உன்னதான் கேட்டேன்.
ஏன் அத பாரு, என் மச்சான் கேட்டுக்கிறான் பாரு அக்கால வைன்னு. உன்ன என்ன கேட்டல, அவன் உன்ன கேட்டான் பாரு அக்கால வைன்னு.
யாரு? ஆமா, சத்தியமா என் கூட அக்கா தங்கச்சியை பார்க்கறான். நாங்க பிறந்தது 4 பேர் மொத்தம் கடா குட்டிங்க தான்டா. ஓ அது அங்க ஓ
என்னடா?
ஆச்சுக்கா ஆச்சுக்கா
என்னடா?
வலிக்குது.
ஏண்டா நான் துவைச்சு 1.5 மாசம், அதாவது சித்திரை மாசம் துவைச்ச துணி இன்னும் துவைக்கல.
டேய்
நீ அடிக்கிறதுலயே இது மொத்தம் சுத்தமாகி போகுதுன்னா அது என்ன பெருமை?
டேய், நான் துணி துவைக்கிறேனா?
வேற
என்ன நீ அவன் அடிச்சுக்கொண்டா நீ அடிக்கிற, இது மொத்தம் வெளுத்து போகுது, அடிக்க அடிக்கதான் கீஞ்சு போகுது.
துணி துவைக்கிறதுக்கு வந்துக்கிறான்.
அந்த தாத்தா சொல்றாரு பேத்தி.
என்னது? கீழே தான் செய்யும்.
டாஜரு டாஜரு.
9 வருஷமா வச்சுக்கிறான் அந்த கீழே.
ஆமா பின்ன மூஞ்சில என் கையை வைக்க பல்லாரு.
யாரு முடிஞ்சல? ஏய் ஏய், என்னடா என்னடா?
என்ன பின்ன என்ன பின்ன என்னன்ற வாடாங்க போய்க்க மாட்டாத போட்டா பொண்ணையாடா தொட்ட.
யாரு? என்னடா டேய்?
என் தங்கச்சியா 5 லட்ச ரூபா கொடுத்தது என்ன பண்ண? கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்ல விட்டியாடா பாவி. ஏய், வீட்டுக்கு தெரிஞ்சு 3 லட்சம், தெரியாத 2 லட்சம் கொண்டு போய் கொடுத்தான்.
ஐயோ
லட்சத்துக்கு 8000 ரூபாய் வட்டி வரும்னு சொல்லிட்டு 5 8 40, 40 போச்சு, 5 லட்சமும் போச்சு. ஓனர் துட்டு கேட்டாரு, நானே கம்பெனி குடுறா நான் வட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அப்படியே இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் கொடுத்தா வட்டி வரும், உங்கள்கிட்ட கொடுத்தா என்ன குட்டி கூட போடாது அப்படின்னா 5 லட்சமும் போச்சு, 5 8 40 போச்சு. கொய்தா கொய்தா.
டேய், அந்த ஆளு கிட்ட குத்துருந்தா கூட எங்கன்னா பணம் அந்த ஆளு கிட்டே இருக்குதுன்னு நினைச்சுக்கலாம்டா.
ஆமா,
உன்னை கேட்டாங்களா இங்க?
நம்ம ஊர்ல சொல்லலாம் தெரியுமா? இங்க சொல்ல வந்தா எல்லாருக்கும்
வலாவதா ஓச்சா.
டேய்
ஓ, உன் குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருது. நான் வந்து சொல்ல வந்தா இந்த எத்தனை வீடு இருக்குதுங்க?
இங்க வா, மைக் எடுத்துக்கோ.
ஓ, ஆ
ஆறு நிலை கணக்கு கொடுக்க சொல்றேன்.
ஏம்பா மைக் பிடிக்கிற ஆள் நான் கிடையாது. இருக்கிறாங்க மைக் பிடிக்கிறவங்களாம்.
என்ன மைக்குடா?
Solo testing 1 2 3. Mic பிடிச்சி பைக் கிடையாதுப்பா, பைக் தான் பிடிச்சி பாய்க்கும்.
ஏடா இந்த மரக்காணத்துல கருவாடு வாங்கிட்டு வந்து யாரா வாங்கி கொடுத்தான்?
ஆனா அப்பா அது வேற கலெக்டியா?
டேய் டேய்,
வேற என்ன?
ஏய்
நீ என்ன எடுத்து விட்டுங்கிறியாங்க?
நான் உன்னை ஏன் கேக்குறேன்?
ஓய் 150 ரூபா கொடுத்துட்டா கருவாடு வாங்கி சொல்லிட்டு நான் கொடுத்துட்டு சரி போயிட்டு அதெல்லாம் நான் போட்டுக்கு இந்த போட்டில் போறாங்களேன்னு சொல்லிட்டு அப்படி போனேன்.
வா. ஆ ஆ ஆஹா
போயிட்டு நல்ல கருவாடு வாங்கி வச்சுக்கினேன்.
ஆ
எனக்கு உழுவாமுச்சி அடிச்ச கருவாடு வாங்கி
ஏய், அது
என்னது?
உழுவாமுச்சி அடிச்ச கருவாடு
கூட
டேய்
10 கிலோ சும்மா 400 ரூபாய்க்கு கொடுத்து மீன் வாங்கிட்டு வந்து எப்படி ஆயிடுச்சு மீன்?
டேய் டேய் டேய், ஏன்டா டேய்
மீனா. ஓய் அந்த மீனை சத்தியமா,
நான் மானா மானான்னு சொன்னேன். இவங்க
ஓய் அந்த மீன் வெறும் முள்ளுன்னு சொல்லிட்டு என் பசங்களை என்ன சொன்னேன், ஏம்மா சும்மாலாம் சாப்பிடாதீங்க, முள்ளு வந்து தொண்டில கொடுத்துக்கோ, செருப்பு போட்டுன்னு சாப்பிடுங்கம்மா.
என்னடா சொன்ன? செருப்பு எங்க போனா?
அதான் வந்து காலில் போட்டுனா முள்ளு குத்தாது இல்ல,
டேய், செருப்பு கால்ல போட்டா தொண்டில ஏன்டா குத்தாது?
அதான் முள்ளு தானே குத்துன்னு சொல்லிட்டு செருப்பு போட்டுன்னு சாப்பிடுமா, முள்ளு குத்தாதுன்னு
இதெல்லாம் உன்னால மட்டும் முடியுது. டேய்
அப்படிதான் சொன்னேன். அது பார்த்தா காலையில போனா ஏப்பா முள்ளு குத்திக்கிச்சுப்பா. ஏமா செருப்புல இருந்தா ஒண்ணு ஒண்ணா புடிங்கி போறத்தனம்னா செருப்புல இருப்பா நெஞ்சில குத்திக்கிச்சு, நெஞ்சில குத்துச்சு. அது வரைக்கும் பாராட்டு. அப்புறம்
டேய் டேய் டேய், ஏன்டா ஏன்டா டேய், வாடா இங்க.
அடா பாவி, அன்னைக்கு வாங்கிட்டு வந்து மீன், அன்னைக்கு குட்டிக்கிச்சு மீன் முள்ளு, அது பூசி அடிச்சு எடுத்துக்கிறாங்க பல்லு.
ஓய் அது வேற கரெக்டியா?
ஓ
இங்க இருந்து என்ன ஒரு கோயிலுக்கு போனாரு?
ஆ பெரியபாளையம் பெரியபாளையம்.
என்ன ஒரு கோயிலு? பெரிய பாளையம் போனாரு. கடா வெட்டினாங்க, அங்க சாப்பிடல கறி. மறுநாள் ராத்திரி நாடகத்துக்கு போனோம். எல்லாரும் கோழிக்கறி வச்சு சாப்பிட்டுங்கிறோம். ஏமா கல்லு பிடிக்கிட்டு இருக்கிறேன், ஆட்டுக்கறி இருந்தா கொஞ்சம் எடுத்தாங்க. ஆட்டுக்கறி மட்டும் வேணாம், ஏமா அதுல எலும்புக்குது அப்படின்னு கேட்டியா? அந்த அக்கா என்ன சொல்லிச்சு, எலும்பு தாமா இருக்குது. சரி எலும்பு தானே இருக்குது, கட்சி தான் பாப்போன்னு கட்சி பார்த்தா அதுல ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. மறுநாள் வந்து சொல்றான், நான் வீட்டுக்கு வந்தேன்பா, எடுத்தாந்தாங்க 1 கிலோ கறியை, அதுல இருந்தது எலும்பு, அதையும் கட்சி பார்த்தோம் ஒன்றும் இல்லை, ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம்.
வாடா இங்க. டேய், என்ன கருவாடு வாங்க சொல்லிட்டு 150 ரூபாய் என்கிட்ட குத்தியா?
ஓ ஆ
நீ எங்க போன ராசா?
9 கிலோ கூட போட்ல போனேன்.
அடச்சா
9 கிலோ கூட
9 கிலோ கூட ஊரு சுத்த நீ போவ. ஏய், யார் யாரு போனீங்க? ஏய் ஏய் ஏய்,
பின்னாடி வந்துச்சு.
ஏம்பா அடிக்கடி கிளம்பி
என்னடா? என்னடா கலப்பிச்சு டேய்?
ஆக்சிடென்ட்ல கிளம்பி.
என்னடா?
டேய் தள்ளு டேய் மண்டைய மாட்டேங்க.
இப்ப ஆயிடுச்சா?
சரியாச்சடா.
ஆ.
ஆமா.
ஏய் வாடா.
சரியா போச்சு வாய், சரியா போச்சு வாய்.
ஏய்,
இதனால தான் லேட்டு கால தாமதம்.
நாங்க போய் போன மாசம் மரகான நாடகம் போனது உண்மை.
உண்மைதான்.
இவன் என்ன பண்ணா, இவனுங்க எல்லாரும் இவனும் ரெண்டு பேரும் தான் ஆளுக்கு 150. நான் போய் ஃபர்ஸ்ட் வாங்கினேன், நல்லா இவ்வளோ கருவாடு 150 ரூபாய்க்கு தராங்க. அங்க கூடையில கட்டி வச்சு தராங்க. நான் போய் ஒரு கூடை வாங்கினேன், அந்த பொம்பளை அவுத்து காமிச்சது நல்லா இருந்தது, நான் எடுத்துன்னு வந்துட்டேன்.
நேத்தா கூடையில கருவாடு வந்து வீட்டுக்கு குத்தாரா வேற என்ன?
இவனுங்க என்ன பண்ணானுங்க,
இல்ல வீட்டுக்கு குத்தாரா வேற என்ன குத்திட்டியான்னு
டவுட் கிளியர் பண்றியா?
கேட்டு
ரொம்ப நல்லா நான் குடும்பத்தை சந்தோஷத்து போடுவோம்.
கேட்டு
அவனுங்க எங்கிட்ட துட்டு கொடுத்துட்டு இவனுங்க போட்ல போயிட்டானுங்க. நான் போய் மறுபடியும் போய் 300 ரூபாய் எடுத்து கொடுத்து ரெண்டு கூடை கொடுனா, அந்த பொம்பளை சாமாத்திக்கார பொம்பளை என்னையே ஏமாத்திச்சு. ரெண்டு கூடை பிரிக்காத நல்லா இருக்குது அப்படியே எடுத்துமா பண்ணிச்சு. அது மொத்தமே சொத்து போலுக்குது. எத்தாந்து இவனுங்க ரெண்டு பேரும் கட்ட இவனுங்களும் பிரிக்கல, அதுதான் நல்லா இருக்குது, இது ஏன் பிரிச்சு நம்ம நம்பு போட போகுதுன்னு வீட்டுக்கு ஏற்ற மாட்டாங்க. இவர் போய் அவர் பொண்டாட்டி கொடுத்தாரு, இவர் போய் அவர் பொண்டாட்டி, ரெண்டு பேர் பொண்டாட்டிய தோட்டம் காட்டில் வச்சுக்கிறாங்க பாரு.
ஏய், இதுக்கான அடிச்சு பூ 20 முழம் பூ எடுத்துட்டு போனானு.
தலவதா ஓஜா.
டேய், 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 டேய்,
இவன் சொல்றா.
ஒரு நாள் தவறாத 30 முழம் பூ ஊரார் கொடுக்குறாங்கம்மா. 5 முழம் பூ பொண்டாட்டி வாக்காருக்கு வச்சுட்டு 5 முழம் பூ எடுத்து பையில் வச்சுக்கிறாரு. அது வீட்டுக்கு வந்து சேருதா இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல குறிக்காட்சிக்கு சேருதா?
சேர்த்தா.
ஏமா சேருதா இல்ல குறிக்காட்சி பஸ் ஸ்டாண்ட்ல
டேய், டேய், என்னடா?
அவங்க சித்தி ஒண்ணு குறிக்கும்.
டேய், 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 டேய்.
ஆமா ஆமா ஆமா. ஏய், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் புள்ளியம்மா.
நீ
ஏய், பூ எடுத்துட்டு இருக்க புள்ளியம்மா.
தானா உன் கதை?
ஏய்,
எல்லாரும் ராத்திரி கரெக்டா டே 4 மணி ஆகட்டும் போகலாம், 4 மணி ஆகட்டும், 3 ஆகி போச்சு போகலாம். இவ்வளோ பஸ் ஸ்டாண்டில் கொண்டாந்து விட்டுறேன்.
ஆமா. ஆ,
விட்டுட்டு போயிட்டு பக்கத்தில் ஒரு குறிக்காட்சி பார்த்த போய் போய் ஏப்புறாம்மா. ஏகானே
புள்ளியம்மா எங்கன்னு கேக்குற அப்படி.
ஏய்பிட்டியா முல்லியம்மா எங்கம்மா?
என்னடா?
முல்லியம்மா முல்லியம்மா
என்னது புள்ள மண்ணா
பேர் அந்த அம்மா பேரு.
பேரு
தெரியாது, எனக்கே தெரியலடா.
அது
டேய், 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 நான் யார் தெரியுமா?
ஓ,
தெரியுமே,
என்ன?
கற்கோட்டை ஆண்டு வரும்
ஏய்
நீ தெரியுமே, பூர்வ செஞ்சில
கரிகால்.
ஏய்,
டேய், நான் யாரு தெரியுமாடா?
தெரியாத தெரியாத.
தெரியாதா?
அவனா சூத்து பிடிக்கிறப்பா நீ.
டேய், அவன சூட்சேன்டா, சூட்சேன்டா.
சரி விடுவாய்.
ஏய் டேய், ஓயா.
ஐயோ
ஏய்,
அவன் என்ன சொன்னான்?
ஆப்படிக்கிறேன் ஆப்படிக்கிறேன்.
ஆமடிக்கிறேன்னா ஆப்படிக்கிறியா?
உள்ள தலைவர் அடிச்சு வராது படுக்குது.
ஏய், வாடா ஏய், நான் யார் தெரியுமா?
தெரியும், தெரியும்.
யாரு? என்னது தெரியும், தெரியும்?
இதான் சொல்லிட்டேன், நான் கூரை செந்தில்.
கற்கோட்டை ஆண்டு வரும் கரிகாலன் என்று பெயர் பெற்று வந்திருக்கிறேன்.
ஆமா, ஆமா.
ஏய், யாரை சந்திக்க வேண்டாம்?
உங்க பாப்பாவை சந்திக்கணுமா?
புவனேஸ்வரி சந்திக்க வேண்டாம்.
புவனேஸ்வரி சந்திக்கணும்.